அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த லெஜண்டுன்னு சொல்லக்கூடிய ஐம்பது வருஷமாக இந்திய ஆட்டோமொபைல் துறையில் ஒரு கிங்காகவே வலம் வந்த ambassador காரோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய சாலைகளில் வலம் வந்த கிங் ஆஃப் the car அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடு மட்டுமல்ல, இந்திய அரசாங்கத்தோட அங்கீகாரம் பெற்ற ஒரே கார்னால் அது அம்பாசிடர்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அறிமுகமாகி ரெண்டாயிரம் வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடலாக வலம் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. மாருதியோட எயிட் ஹண்ட்ரட் சீரியஸ் வரவுக்கு பின்னாலேயும் டாட்டாவோட இண்டிகா வரவுக்கு பின்னாலேயும் இதோட ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சரிய தொடங்குச்சு. ரெண்டாயிரத்தி எட்டில் ambassador கிராண்டுன்னு அறிமுகப்படுத்தினாங்க. அந்த மாடலும் சரியாக சக்ஸஸ் ஆகலை. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த வண்டியோட உற்பத்தியவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த வண்டி அறிமுகமானதுலேருந்தே இதோட லுக் பார்த்தோம்னா ஒரு ராயல் லுக் வண்டி அப்படிங்கிறத விட ஒரு ஃப்ரெண்ட்லி லுக் காராக இருந்ததால் அனைவராலையும் விரும்பப்பட்ட ஒரு கார்னே சொல்லலாம். ரெண்டாவது, இந்திய அரசாங்கத்தால் அமைச்சர்கள் முதல் அதிகாரிகள் வரை அனைவருக்கும் வழங்கப்பட்ட ஒரு காராகவே இருந்துச்சு. அதுலேயும் இதோட டாப் பகுதியில் சைரன் ஃபிட் பண்ணதோட இந்த வண்டியை பார்க்கும்போதே ஒரு தனி கம்பீரம் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். செவன்டிஸ் எயிட்டிஸோட ஒரு லட்சியமே இந்த வண்டியில் சைரனை போட்டு என்னைக்காவது ஒரு நாள் நாமளும் அதில் போகணும் அப்படிங்கிறது ஒரு லட்சிய கனவாகவே இருந்துச்சு. அதில் பல பேர் வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பல பேரோட வாழ்க்கையில் இது ஒரு இன்ஃப்ளூயன்ஸாகவே இருந்துச்சு. சரி, அடுத்ததாக இது கமர்ஷியலாக, அதாவது டீ போர்டு அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறமா இதோட விற்பனை பல மடங்கு உயர்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்தியா முழுக்க எங்கே பார்த்தாலும் டாக்ஸி அப்படின்னா இந்த ஒரு வண்டி தான் அப்படிங்கிற நிலைமையே உருவாச்சு. அதோடு மட்டுமல்ல, ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஏற்ற வண்டினே சொல்லலாம். ஃப்ரண்ட்டில் ஸ்பாய்லர் வைக்கிறதா இருக்கட்டும், லெஃப்ட் ரைட்டில் கொம்பு லைட் வைக்கிறதா இருக்கட்டும், இன்டீரியரில் அப்பல்சர் டிசைன் பண்ணுறதா இருக்கட்டும், வண்டியோடு வர்ற சீட்டை எடுத்துட்டு பக்கெட் சீட் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி பல ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க இந்த வண்டியில். நமக்கு தேவையானபடி இதை ஆல்ட்ரேஷன் பண்ணி ஓட்டுனாங்க. அதன் மூலியமாக நிறைய பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக என்ஜின் ஆல்ட்ரேஷனும் பண்ணுனாங்க. உங்களெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். Ambassador காரோட வர்ற என்ஜின் பார்த்தோம் அப்படின்னா பிஎம்சி என்ஜின் தான் கொடுத்துருப்பாங்க. அதில் பெட்ரோல் அல்லது டீசல் அப்படின்னு ரெண்டு வேரியன்ட் கொடுத்தாங்க. டீசல் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் அந்த பிஎம்சி என்ஜினை எடுத்துட்டு அந்த டெம்போ கம்பெனியோட எஃப் த்ரீ not five மற்றும் எஃப் த்ரீ not seven என்ஜினை தான் ஃபிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டருக்கு மேலேயே கிடச்சிது. இதன் மூலமாகவும் பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட டெம்போ கம்பெனி ambassador காருக்காகவே பல லட்சக்கணக்கான எஃப் த்ரீ not seven என்ஜினை உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்க.
F three nought five engine type பார்த்தோம்னா கியர் டைப்பு அந்த டைப்பில் இருந்துச்சு. F three nought seven engine பார்த்தோம்னா டைமிங் செயின் அந்த அமைப்பில் இருந்துச்சு. இந்த என்ஜினோட சவுண்ட் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், அதிக பிக்கப்பும் இருக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும். அதனாலேயே இந்த இன்ஜினை எல்லாருமே ஃபிட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த காலகட்டத்தில் தான் Ambassador காரோட விற்பனை உச்சத்தை தொட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக மக்கள் இதில் ஜப்பான் இசுசு இன்ஜினை ஆல்டர் பண்ணி ஃபிட் பண்ணாங்க. Five speed gear box, Isuzu engine இது ரெண்டும் சேர்ந்து இந்த காரோட ஸ்பீடை ரொம்பவே அதிகப்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட hindustan motors நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களே இம்போர்ட் பண்ணி இந்தியன் இசுசு அப்படிங்கிற இன்ஜினை அந்த காரில் ஃபிட் பண்ணி விற்பனை பண்ணாங்க. முப்பத்தி ஏழு ஹெச்பி டீசல் இன்ஜினு, ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழு சிசி உள்ள Indian Isuzu five speed gear பாக்ஸோடு அறிமுகப்படுத்தினாங்க. இதுவும் Ambassador காரோட விற்பனை அதிகரித்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காரை பொறுத்த வரைக்கும் என்ஜின்லேருந்து interior, exterior, A C, suspension, gear box, alloy wheel, disc brake இப்படி எது வேணாலும் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஓட்டக்கூடிய வகையில் இருந்துச்சு. இதில் ஒயிட் கலர் Ambassador எல்லாருக்குமே ஃபேவரட் மாடல்னே சொல்லலாம். Mark one, mark two, mark three, mark four அப்படின்னு அப்கிரேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக மார்க் ஃபோரோட நின்று போச்சு. ஒரு நூறு வீடு உள்ள ஒரு கிராமமாக கூட இருந்தால் கூட அங்கேயும் இந்த வண்டி தான் தேவை இருந்துச்சு. உதாரணத்துக்கு அந்த காலகட்டத்தில் ஆம்புலன்ஸு நூற்றி எட்டு வசதியெல்லாம் கிடையாது. நிறையா பேரோட பிரசவத்துக்காக இருக்கட்டும், ஆபத்து காலத்தில் மெடிக்கல் உதவியாக இருக்கட்டும், இப்படி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து போன ஒரு கார்னா அது Ambassador தான் அப்படின்னு பெருமையாகவே சொல்லலாம். அதனாலேயே இந்த காரை இப்போ பார்க்கும்போது கூட ஒரு பெருமித உணர்வு தான் ஏற்படுது. கலெக்டர் வர்றாருன்னா நமக்கு கலெக்டரோட முகம் ஞாபகத்துக்கு வருதோ இல்லையோ, இந்த சைரன் வச்ச Ambassador கார் தான் ஞாபகத்தில் வரும். அந்த அளவுக்கு நம்ம உணர்வுகளோட கலந்த மறக்க முடியாத வண்டின்னு பெருமையோடு சொல்லலாம். டீ போர்டு பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேரோட வாழ்வாதாரத்தை உயர்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வண்டி அதிகம் செலவு வைக்காது, விபத்து ஏற்பட்டால் கூட பெரிய அளவில் சேதாரம் ஏற்படாது. ஸ்பேர்ஸு எல்லா பக்கமும் தாராளமாக கிடைக்கும். ஒரிஜினல் ஸ்பேர் பார்ட்ஸே அவைலபிளாக இருந்துச்சு. அதுவும் இந்த வாகனத்துக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். லோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு இப்படி பல ப்ளஸ் பாயிண்ட்களை சொல்லிக்கிட்டே போகலாம். வாடகை வண்டி டிரைவர்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி அவங்க வாழ்வையே ஒரு வளமான வாழ்க்கையாக மாற்றுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியை வச்சிருந்த எல்லாருமே பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு உயர்ந்த நிலையை அடைஞ்சாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முத முதல்ல காரில் ஏசி அப்படிங்கிறத இந்த வண்டியில் தான் கொண்டு வந்தாங்க. அதனாலேயே இந்த வண்டி வச்சுருந்தவங்க ரியர் கண்ணாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏசின்னு ஸ்டிக்கரிங் பண்ணுறதாகட்டும், ஏசி நோ ஹேண்ட் சிக்னல் அப்படின்னு எழுதுறதாகட்டும், அதை ஒரு பெருமையான விஷயமாகவே பண்ணாங்க. எல்லாம் வர்ற வண்டிகளோட பில்டு குவாலிட்டி இந்த வண்டி அளவுக்கு எந்த வண்டியிலையும் இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இதோட பில்டு குவாலிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. விபத்து ஏற்படும் போது கூட அதிகமாக உள்ளே இருக்கிறவங்களுக்கு சேதம் ஏற்படாது. அந்த அளவுக்கு இதோட பில்டு குவாலிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. Ambassador காரில் க்ரீன், ப்ரௌன் அப்படின்னு பல கலர்கள் வந்தாலும் நம்ம மனசில் நிற்கிறது என்னவோ அந்த ஒயிட் கலர் தான். அதோட பிரதிபலிப்பு தான் இன்றைக்கி கூட காரில் ஒயிட் கலர்னால் அது ஒரு தனி லுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒரே டிசைனை தான் அவங்க மாற்றி மாற்றி உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சின்ன சின்ன மாடிஃபிகேஷனை தவிர பெருசாக ஒன்றும் மாறுதல் பண்ணலை. அதனாலேயே மார்க்கெட்டில் மற்ற கம்பெனிகள் கூட போட்டி போட முடியலை அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி எட்டில் ambassador கிராண்ட் மாடலை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் அது எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அதனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் தன்னோட ambassador உற்பத்தியவே hindustan motors நிறுவனம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. காலத்துக்கு ஏற்றா போல் அவங்க டிசைனை மாற்றலை. அம்பாசிடரை பொறுத்த வரைக்கும் பல கார்களோட ரோல் மாடல் டிசைன்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு மினி கூப்பர் டிசைன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அம்பாசிடரோட டிசைன் மாதிரி தான் இருக்கும். மினி கூப்பரை பார்த்து தான் ஸ்விஃப்ட் கார் டிசைன் பண்ணாங்க, மாருதியோட ஸ்விஃப்ட் கார் டிசைன் பண்ணாங்க. இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் ambassador கார் டிசைன் பல கார்களின் டிசைனுக்கு மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்களுக்கு ரோல் மாடலாகவே இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களோட வாழ்க்கையிலையும் இந்த ambassador காரோட பயணம் கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும்.